துணை முதலமைச்சராக விஜய் எதிர்பார்ப்பை அதிகரித்த கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை அகற்ற தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த போன் காலில் கேட்டதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் நடத்திய தொலைபேசி உரையாடலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு திமுக அரசை வீழ்த்த ஒரு கூட்டணியை அமைக்கலாம் என்று யோசனை தெரிவித்ததாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு விஜய் நேரடியாக மறுப்பு தெரிவிக்கவில்லை. மாறாக முதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து தனது பிரச்சாரத்தை விரைவில் மீண்டும் தொடங்க விரும்புவதாக அவர் கூறியுள்ளார். மேலும் பிரச்சாரத்தின் பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்திப்பதாகவும் ஜனவரி மாதத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாகவும் விஜய் உறுதியளித்துள்ளார் என்று அதிமுக வட்டாரம் தெரிவித்தது. அந்த அழைப்பு அரை மணி நேரத்திற்கு மேலாக நீடித்ததாக அதிமுக வட்டாரம் தெரிவித்தது. மேற்கு பகுதியைச் சேர்ந்த மற்றொரு மூத்த அதிமுக தலைவர் இது பற்றி நம்மிடம் கூறுகையில், விஜய் எடப்பாடி பேசியது உண்மைதான், கூட்டணிக்கு வாருங்கள் என்று எடப்பாடி கூறினார், உங்களுக்கு முழு சப்போர்ட் கொடுக்கிறேன் என்று எடப்பாடி கூறினார். இதற்கு விஜய் பாசிட்டிவாக பேசியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாக அவர் உறுதியளித்துள்ளார் என்று அந்த மூத்த அதிமுக தலைவர் தெரிவித்துள்ளார். அரசியல் ஆய்வாளர்களின் கருத்துப்படி திமுக தொடர்ந்து விஜயின் கட்சியை நெருக்கடிக்குள்ளாக்கியதனால் அரசியல் ஆய்வாளர்களின் கருத்துப்படி திமுக தொடர்ந்து விஜயின் கட்சியை நெருக்கடிக்கு உள்ளாக்கினால் அதிமுக மற்றும் டிவிகே இடையே கூட்டணி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். திமுக தொடர்ந்து விஜயை தாக்கினால் அவருக்கு வேறு வழியில்லை. அவர் நிச்சயமாக ஒரு கூட்டணியை தேடுவார். அந்த கூட்டணி திமுகவின் வெற்றி வாய்ப்புகளை பாதிக்கும். இது இப்பொழுது நடக்காது, ஆனால் தேர்தலுக்கு நெருக்கமான சில மறுசீரமைப்புகள் நடக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அரசியல் கட்சிகளின் தொடர்ச்சியான அழுத்தங்களுக்கு மத்தியில் விஜயின் அடுத்த கட்ட நகர்வுகள் தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றொரு தரப்பில் இதற்கு ஏற்பாடு செய்தது ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் என்று கூறப்படுகிறது. ஆந்திராவை போல் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.